It's about சினிமாவில் இந்த வீடியோ நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season 9ஓட இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செம ஷாக்கிங்கான ஒரு விஷயம் நடந்தது. ஸோ நந்தினி அவர்கள் அவங்க பயங்கர எக்ஸ்ட்ரீமாக வந்து கோவப்பட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போனதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த ஒரு ஃபுல் விஷயத்தில் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா போன வீடியோ செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதில் வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்க என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பயங்கரமாக எல்லோரையும் ஷவுட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வெளியே போய் உட்காடுறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல Tushaar வந்து உண்மையிலே இந்த இடத்துல வந்து எல்லார் மனசையும் பிடிச்சிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஃபர்ஸ்ட்டு அவங்க பயங்கரமாக கத்திட்டு இருக்கும்போது அங்கே போய் யாராவது இன்டரப்ட் பண்ணால் அவங்க இன்னும் பயங்கரமாக கத்துவாங்க அப்படிங்கிற விஷயம் தெரியும். ஸோ அந்த இடத்துல வந்து பார்வதி வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேசும்போது அவங்க பயங்கரமாக கத்திட்டு இருக்காங்க Vj nandhini. அப்போ வந்து விஜே பார்வதி போய் அவங்கக்கிட்ட பேச ட்ரை பண்ணுறாங்க. அப்போ Tushaar வந்து போய் விஜய் பார்வதியை வந்து தடுக்கிறாங்க. அக்கா பேசாதீங்க, அவங்க பேசிட்டோம், அவங்களுக்கான இது, அவங்க போய் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, பேசாதீங்க பேசாதீங்க அப்படின்னு சொல்லி தடுக்கிறாரு. அப்போ விஜய் பார்வதி வந்து செம கோவம் வந்து நீ ஏன் தடுக்கிற என்ன, அப்படிலாம் தடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்ல, அதுக்கப்புறம் அதையும் மீறி வந்து அவங்க தடுத்து வச்சதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அவங்க ஷவுட் பண்ணி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு கழிச்சு போய் அங்கே வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க ஓரமாக நந்தினி. அப்போ வந்து Tushaar வந்து போய் பேசுகிறாரு. அப்போது வந்து நந்தினி வந்து Tushaar வந்து சொல்கிறாங்க, நான் உன்னோட பொசிஷனை வந்து உண்மையிலேயே ரெஸ்பெக்ட் பண்ணுறேன், ரொம்ப thanks Tushaar, அந்த டைமில் எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி, அதுக்கப்புறமா திடீர்னு வந்து டக்குன்னு அவர் கையை பிடிச்சி அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்கே எல்லாமே ஃபேக்காக இருக்குடா, நான் சாப்பிட்டியான்னு கேட்டால் கூட ஃபேக்காக கேட்குறியா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. இங்கே உண்மையாகவே இல்லவே இல்லை, யாருமே உண்மையாக இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லி பயங்கரமாக வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து அவர் வந்து சொல்கிறாரு, நீங்கள் உண்மையாக தான் இருக்கீங்க, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நந்தினி அழுத உடனே அவரால் அழுவையை கண்ட்ரோலே பண்ண முடியல. அவரும் வந்து உடஞ்சி பயங்கரமாக தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிடுறாரு Tushaar. அதுக்கப்புறமா அவங்க அக்கா, நீங்கள் போகாதீங்கக்கா, நீங்கள் இங்கே இந்த இடத்துக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க, நீங்கள் இப்போ வெளியே போகிறதுக்கு டிசர்விங்கே இல்லைக்கா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அழுகுறாரு. அதுக்கப்புறமா இங்கே யார் சொல்கிறதையும் வந்து நீங்கள் கேட்காதீங்கக்கா, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், நீங்கள் எப்போவோ வந்து ஜெயிச்சிட்டிங்கக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து மோட்டிவேட் பண்ணி அந்த இடத்துல ரொம்ப சப்போர்ட்டிவாக வந்து அவர் பேசிகிட்டு இருந்தால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ என்னாலையும் வந்து நீங்கள் இப்படி இருக்கிறத பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து அழுதார் அந்த இடத்துல. பட் இருந்தாலும் அதையும் மீறி அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமும் பயங்கரமாக ஷவுட் பண்ணி கொஞ்ச நேரத்துலேயே வந்து பிக்பாஸ் வந்து கூப்பிட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாரு. ஸோ எபிசோடில் பார்க்கும்போது அவங்க பிக்பாஸ் வந்து எதுவும் சொல்லாத மாதிரி இருந்தது. ஸோ லைவில் வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத நான் பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி எல்லா பிக்பாஸ் லைவ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.